நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello to six point two two million subscribed M Gs. இன்னைக்கு வீடியோ வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனல் வீடியோவா இல்லை மோட்டிவேஷனல் வீடியோவான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த ஒரு பர்டிகுலர் தமிழன் இருந்துக்கிட்டு இங்கேருந்து கிளம்பி போய் ஒரு பல்லவ பிரின்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி போய் சைனாவில் இருக்கிற மக்களுக்கு குங்ஃபூலேருந்து ஏகப்பட்ட டீச்சிங்ஸ்லேருந்து ஆயுர்வேதத்திலேருந்து எதெல்லாமோ கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு அவர் அங்கே கடவுளாக கும்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, அவர் சைனாவில் இருக்கிற மக்கள் ஒரு மனுஷனை கடவுளாக மாற்றுற அளவுக்கு அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி எனக்கு என்றைக்குமே இருந்திருக்கு. அவரை போதி தர்மரை பற்றி அஃப்கோர்ஸ் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ போதி தர்மரை பற்றி கொஞ்சம் தேடி வாசிச்சப்போ அவரை பற்றி ஏகப்பட்ட கதைகள் சொல்லித்தரப்படுது. இவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சைனாவில் பார்த்தீங்கன்னா போதி தர்மர் சொன்ன விஷயங்கள் இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதில் வந்து அவரோட லைஃப்ல நடந்த ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான சம்பவத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது ஒரு போதி தர்மா சீக்ரெட்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா போதி தர்மர் அங்கே முதல்ல போனப்போ அவர் யாருமே பெருசாக மதிக்கல. Because அவர் வந்து யாரையும் பார்த்து பெருசாக இம்ப்ரெஸ் ஆக மாட்டார், யாருக்கும் பெருசாக மரியாதை கொடுக்க மாட்டார். அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு வேற ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி ரொம்ப கோவமாக இருப்பார், யார்கிட்டையும் பொலைட்டாலாம் பேச மாட்டார் அப்படிங்கிற ஒரு மோடில் தான் வந்து போதி தர்மரை அங்கேயே டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. மாஸ்டர் தாமோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கிற மன்னர்களோ இல்லை அங்கே இருக்கிற பிரின்சஸோ வந்து யாருமே பெருசாக வந்து அவரை மதிச்சது கிடையாது ஸ்டார்டிங்கில். ஆனால் அவரே வந்து கடவுளாக கும்பிடுற அளவுக்கு அவர் உயர்ந்திருக்காருன்னா அவர் சொல்லி தந்த விஷயங்கள்னால தான். அப்படி அவர் சொல்லி தந்த ஒரு பர்டிகுலர் சம்பவம் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்பாவுக்கும் பையனுக்கும் சேர்த்து கிளாஸ் எடுத்தது. அதுவும் யார் அந்த அப்பா பையனு பார்த்தீங்கன்னா சைனாவோட அப்போ இருந்த எம்பரரான வூ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நம்ம ஊரில் வந்து ராஜராஜ சோழனை பற்றிலாம் பேசுகிறோம், அந்த மாதிரி சைனாவோட ஒன் ஆஃப் the greatest எம்பரர்ஸை வந்து போதிதர்மன் சேலஞ்ச் பண்ணி அவருக்கு சொல்லித்தந்த ஒரு பர்டிகுலர் டீச்சிங்கை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவரோட பையனுக்கும் சொல்லி தந்ததை சொல்கிறேன். ஸோ இந்த கதை எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஃபோர் ஆல் these years வந்து போதிதர்மர் இங்கேருந்து சைனாவுக்கு போகிறாரு. போன இடத்துல வந்து அவர் யாரும் பெருசாக மதிக்கலை அப்படிங்கிறது வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன். அவர் கூட்டத்தோட கூட்டமாக மக்களோட நிறைய இடங்கள்ல போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பர்டிகுலர் சம்பவம் நடக்கிறது தான் இது. அங்கே இருக்கிற எம்பரர் ஊ இருந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய அத்லெட்டிக்ஸ் காம்படிஷன் நடத்துறாரு. ஓகேவா? இப்போ எப்படி இந்த ஒலிம்பிக்ஸ், நேஷனல் லெவல் அத்லெட்டிக்ஸ் மீட்லாம் ஒரு ஒரு கண்ட்ரியில் state level, district level, world லெவலில் நடக்குது. அந்த மாதிரி அவர் வந்து சைனாக்குள்ளே வந்து ஒரு அத்லெட்டிக்ஸ் மீட் நடத்துறாரு. இந்த மீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, for the first time emperor வூவோட சொந்த பையன் வந்து இந்த அத்லெட்டிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஒரு அத்லெட்டிக்ஸ் மீட்டுக்கு வந்து எல்லாருமே ஊரில் இருக்கிற நிறைய மக்கள் போய் பார்த்துட்டு இருக்காங்க. போதிதர்மர் இந்த கூட்டத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆனால் போதிதர்மர் வந்து தனியாக கூட்டத்தில் துண்டா தெரிகிறாரு. அவர் உடுத்தி இருக்கிற அந்த காவியா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அவரோட அந்த கண்ணில் வந்து ரொம்ப பிரை பெருசாக இருக்கும்பாங்க. அவரோட கண்ணு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதே மாதிரி வந்து ரொம்ப கோவமாக இருப்பார், ரொம்ப உக்கிரமாக இருப்பார். அண்ட் சைனீஸ் இருக்கிற ஒரு கூட்டத்துக்குள்ளே ஒரு தமிழனை பார்க்குறது ரொம்ப ஈஸி. உடல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நம்மளோட முகம் வடிவம் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஸோ அவரும் இந்த கூட்டத்துக்குள்ளே இருக்காரு. ஸோ அந்த பையன் இந்த இடத்துல இவர் வர்றப்பமே இவர் எல்லாரையும் பார்க்குறாங்க, வித்தியாசமாக இவரை பார்க்குறாங்க. பேசினா கொஞ்சம் ரூடாக பேசுகிறாருங்கிறதுனால இவர்கிட்ட யாரும் பெருசாக பேசுறதுல அந்த கூட்டத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ எம்பரர் வூவும் மேலே உட்காந்துட்டு இருக்காரு. ஓகேவா? அவர் முன்னாடி அவரோட பையன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட போகிறான். ஸோ அந்த சினாரியோ நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட ஃபியூச்சர் எம்பரர் வந்து ஓடுறதை பார்க்க போகிறாங்க. ஸோ அந்த காம்படிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஏஜ் கேட்டகரியில் ஒரு சின்ன பையன், அவருக்கு வந்து ஒரு பத்தொம்போது வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு பையன். ஸோ அந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் வரிசையாக நிற்கிறாங்க. அதில் எம்பரர் ஊவோட பையனும் நிற்கிறான். ரேஸ் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே லீட் வைக்கிறான் எம்பரரோட பையன். வேகமாக ரேஸை முடிச்சிடுறான். அப்படியே மொத்த மக்களும் கொண்டாடுறாங்க, பா எம்பரரோட பையன் எவ்வளோ மாசா முடிச்சிட்டான்னு. எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிருக்கப்போ எம்பரர் ஊ செலிப்ரேட் பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற மக்கள் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பையன் வந்து ஓடி முடிச்சுட்டு அப்படியே திருப்பி பார்க்குற எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அந்த கூட்டத்தில் போதிதர்மர் மட்டும் கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு எப்பவும் போல ஓ அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பையன் இருந்துகிட்டு ஒருவேளை அவர் இம்ப்ரெஸ் ஆகல போல நம்மளோட மிகப்பெரிய வேகத்தை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றானால், மறுபடியும் ஒரு ரேஸ் வைங்க, இந்த ரேஸ்ல வந்து என்னோட அதிகமான ஏஜ் இருக்கிற கேட்டகரி பசங்களெல்லாம் கூப்பிட்டுவாங்க, அவங்களோட நான் ரேஸ் பண்றேன் அப்படிங்கிறாங்க. அப்போ எம்பரர் ஊலாம் கேட்குறாங்க, என்னப்பா இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிற, நீ தோத்துட்டேன்னா அசிங்கமா போயிடுமே. இல்லை இல்லை நான் ஓடுறேன், அந்த ஆள் என்னை பார்த்து கை தட்ட மாட்டேங்கன்னா உனக்கு கை தட்ட வச்சிடணும், ஓடுறேன் அப்படின்னு சொல்றாரு. காம்படிஷன் மறுபடியும் நடக்குது. ரெண்டாவது ரேஸ், இவன் ரெண்டாவது முறையாக ஓடுறான். ஆல்ரெடி ஓடி முடிச்சு டயர்டாக இருக்கா, ரெண்டாவது முறையாக ஓட போகிறான். எல்டர்ஸ் கூட ஓடுறான், ஓகேவா, இன்னும் பெரிய ப்ரோ அத்லீட்ஸ் கூட ஓடுறான். எம்பரரோட பையன் மொத்த மக்கள் முன்னாடி. மறுபடியும் ரேஸ் ஸ்டார்ட் ஆகுது. எடுத்தோடனே அந்த மற்ற பசங்கள்லாம் லீடு வைக்கிறாங்க. பட் எம்பரரோட பையன் அடிச்சு கடைசி நிமிஷத்தில் எல்லாரையோட வேகமாக முன்னாடி ஓடி முடிச்சிடுறான். மக்கள் வந்து இன்னும் வேகமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லா எம்பரர்லாம் வந்து பயங்கர ஹாப்பி, ச்சா பையன் எவ்வளோ வேகமாக ஓடுறான்னு. ஆனால் இப்பவும் பார்த்தீங்கன்னா போதிதர்மர் மட்டும் ரியாக்ஷனே கிடையாது, ஓ அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. அந்த பையனுக்கு காண்டாயிடுச்சு. டேரெக்டாக போதிதர்மர் கிட்ட வரான். யோ இன்னும் அவன் முன்னாடி வந்து ரெண்டு தடவை நான் மாசா ஓடி கெத்து காமிச்சிருக்கேன், நீ வந்து கை தட்ட மாட்டேங்கிற, அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிற, நான் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன்னு உனக்கு தெரியுதா, என்னோட சீனியர்ஸ் கூடலாம் நான் ஓடி ஜெயிச்சிருக்கேன். அப்போ போதிதர்மர் இருந்துக்கிட்டு இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு கேட்குறாரு. அவன் இருந்துக்கிட்டு ஏன் இந்த ரேஸ் நான் ஜெயிச்சது பெரிய விஷயம் இல்லையா, எத்தனை பேர் கத்துறாங்க பாரு அப்படின்னு கேட்டோம்னா, சரி நான் உனக்கு ஒரு ரேஸ் வைக்கிறேன், நீ அதில் ஜெயிச்சு காமி அப்படின்னு சொல்கிறாரு. இவன் இருந்துக்கிட்டு அஃப்கோர்ஸ் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ போதிதர்மர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு வயசான ஒரு தாத்தாவையும் ஒரு கண்ணு தெரியாத ஒரு பெண் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு வர்றாரு. கூப்பிட்டுட்டு வந்துட்டு அப்படியே மொத்த கிரவுண்டு வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தமே இல்லாமல் கூப்பிட்டு போகிறாங்கன்னு. அந்த பையனையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு ஸோ வயசான ஒரு தாத்தா, கண்ணு தெரியாத ஒரு பொண்ணு, இந்த பிரின்ஸ், ஓகேவா, மூணு பேரும் லைனில் நிற்க வைக்கப்படுறாங்க. போதிதர்மர் இருந்துக்கிட்டு ஸ்டார்ட் அப்படிங்கிறாரு. இப்போ நீ ஓடி முடிச்சு காட்டு அப்படின்னு சொல்கிறாரு. நீ இப்போ நீ ஜெயிச்சு காட்டுன்னு.
அந்த பையனை வந்து என்ன முதல்ல வந்து கலாய்க்கிறியா அப்படின்னு கேட்குற போதிதர்மர் வீடு இல்லை தான் காம்படிஷன் அப்படிங்கிறாரு. மொத்த கிரவுண்டும் பார்த்துட்டு இருக்கு. எம்பரரும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காரு, யார் இந்த ஃபாரினர் வந்து என்னமோ பண்ணிருக்காருன்னு. ஸோ ரன்னிங் ரேஸ் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே அந்த பையன் வந்து கேப் வேற லெவல் கேப் எடுத்த உடனே போய் முடிச்சிடுறான். பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த கண்ணு தெரியாத பொண்ணு வந்து அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அந்த வயசான தாத்தா வந்து கால்வாசி கிரவுண்டை தான் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பையன் ஓடி முடிச்சுட்டு அப்படியேன்னு கத்திட்டு திரும்பி பார்க்குறான். ஆனால் மொத்த ஆடியன்ஸும் அப்படியே அமைதியாக கம்முன்னு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரோட மனசுக்குள்ளேயும் என்ன கஷ்டம்னா, என்னடா அந்த வயசான தாத்தாவும் இந்த ஒரு கண்ணு தெரியாத பொண்ணையும் இப்படி அசிங்கப்படுத்தணுமா, அவங்க அங்கே ஓட முடியாதுன்னு தெரியும்ல, அவங்களே அங்கே போய் நிறுத்தி வைக்கணுங்கிற ஒரு கவலை இருக்குது. அந்த அந்த பிரின்ஸ் வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணிருக்கான் இதாங்கிறத வந்து யாருமே அப்ரிஷியேட் பண்ணல. ஸோ இப்போ போதிதர்மர் என்ன பண்ணுறாருன்னா, நீ வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அந்த பையன் இருந்துக்கிட்டு இப்பவும் நான் தானே ஜெயிச்சேன், என்னை யாரும் ஏன் கொண்டாடல அப்படின்னு கேட்டோன்னே அவங்க கொண்டாட வைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மா நாலாவது முறையாக ரேஸ் வைக்கிறேன், பட் இந்த முறை நீ எவ்வளோ ஸ்லோவாக போனாலும் பரவாயில்ல, பட் உன் கூட இந்த வயசான தாத்தாவையும் இந்த கண்ணு தெரியாத பெண்ணையும் சேர்த்து கூப்பிட்டுட்டு போ, நீ கிராஸ் பண்ண லைன் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கிராஸ் பண்ண வச்சிரு, இந்த மக்கள் உன்னை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாரு அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் கையில் கூப்பிட்டுட்டு இந்த பிரின்ஸ் வந்து நாலாவது ரேஸில் மொத்தமாக கூப்பிட்டுட்டு போகிறான். அவன் ஃபினிஷிங் லைன் கிட்ட போக போகவே மொத்த மக்களும் அங்கே அந்த கிரவுண்ட்லேருந்து உள்ளுக்குள்ளே இறங்கி வர ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஸ்டெப்ஸில் உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல, அங்கேருந்து இறங்கி வந்து கிரவுண்டு கிட்ட எல்லாரும் அவ்வளோ சியர் பண்ணுறாங்க. அந்த கண்ணு தெரியாத பொண்ணு கிராஸ் பண்ணுறப்ப அவ்வளோ சியர் பண்ணுறாங்க, வயசான தாத்தா கிராஸ் பண்ணுறப்ப சியர் பண்ணுறாங்க. கடைசியில் அந்த பையன் ரெண்டு பேரையும் அனுப்பிச்சிட்டு இவனும் உள்ள வரான். அங்கே மக்கள் வந்து இவனை தூக்கி கொண்டாடுறாங்க. எம்பரர் ஊ வந்து அசந்து போயிடுறாரு. அந்த ஃபாரினர் வந்து வேற லெவல் ஆளாக இருக்காரு, இவ்வளோ நாள் நம்ம இவரை கண்டுக்கல, இவரை நம்ம இப்போ இம்ப்ரெஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு, ஒரு பயங்கரமான நாலேஜ் இருக்கு, நம்ம பையனை ஓவர் நைட்டில் ஊருக்குள்ள ஹீரோவா மாத்திட்டாரு, உண்மையிலே மக்களோட மனசுக்குள்ள கொண்டு போயிட்டாரு. அப்போ நம்மளும் வந்து இவர்கிட்ட ஒரு பயங்கரமான இம்ப்ரெசிவா ஏதாவது பண்ணோம்னா நம்மளும் மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருவோம்னு சொல்லிட்டு அவரோட எம்பரர் ஊ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்ல அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் முன்னாடியுமே வந்து புத்த துறவிகளுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமாக சாப்பாடு கொடுக்குறாரு, எல்லாருக்குமே வந்து வேற லெவலில் ஃபீஸ்ட் வைக்கிறாரு. ஸோ அப்புறம் வந்து புத்த துறவிகளுக்கு வந்து வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்குறாரு, மூணு வேளையும் சாப்பாடு போடுற மாதிரி பார்த்துக்கிறாரு. அவருக்கு அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு பணியாட்கள்லாம் வைக்க பார்க்குறாரு, அவங்க வேணாம்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பட் எந்தெந்த அளவில் வந்து இந்த புத்த துறவிகளுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுறாரு. பண்ணிட்டு எம்பரர் ஊ என்ன பண்ணுறாருனா போதி தர்மரை வந்து கூப்பிடுறாரு இந்த கோர்ட்டுக்கு. கூப்பிட்டுட்டு அவர் கேட்குறாரு, வாங்க போதி, இந்த மாதிரி நீங்கள் வந்து என் பையன்கிட்ட எப்படி ஒரு டீச்சிங்கை சொன்னீங்கன்னு நான் பயங்கரமாக பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நானும் இங்கே இருக்கிற எத்தனையோ மக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவங்களையும் என் கூட சேர்ந்து ஓடி வரணுங்கிறதுக்காக என்னோட சொத்துல ஒரு மிகப்பெரிய பங்கு வந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கே நான் எழுதி வச்சிருக்கேன், இவங்க எல்லாருக்குமே வந்து அகாமடேஷன் கொடுத்துருக்கேன், வீடுகள் கொடுத்துருக்கேன், இந்த புத்த துறவிகளுக்கு நான் இதெல்லாம் பண்ணதுனால உங்களோட கணிப்பு என்ன, நான் சொர்க்கத்துக்கு தானே போவேன் அப்படின்னு கேட்குறாரு. போதி இருந்துக்கிட்டு, நீ எங்கேயும் போக மாட்ட அப்படிங்கிறாரு. அதிர்ந்து போன இந்த எம்பரர் இருந்துக்கிட்டு, அப்போ நான் சொர்க்கத்துக்கு போக மாட்டேனா? நான் ஏன் சொர்க்கத்துக்கு போக மாட்டேன்? நான் தான் இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறேன், இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன், இன்னும் வந்து உங்களையும் நான் கூப்பிட்டு மரியாதை கொடுக்குறேன், இந்த ஊரில் வந்து உங்களெல்லாம் யாரும் மதிக்காமல் இருந்தாங்க, இப்போ நான் இவ்வளோ நல்லவங்களுக்கு இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணுறப்போ நான் சொர்க்கத்துக்கு தானே போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்குறாரு. இன்ஃபேக்ட் என் பையன் கூட வந்து ஓடி முடிச்ச உடனே நீங்கள் கூட வந்து அப்ரிஷியேட்லாம் பண்ணீங்க, அப்போ அவனை எல்லாரும் செலிப்ரேட் பண்ணாங்க, அப்போ என்ன எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுமே, நான் சொர்க்கத்துக்கு தானே போகணும், கடவுளை என்னை ரெஸ்பெக்ட் பண்ணுமே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு போதி தர்மர் வந்து ஃபார் the first time அவரோட கதையில் வந்து சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்கிறார். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா போதி தர்மர் சைனாக்கு போனதுலேருந்தே உம்முனே இருப்பார், பேசவே மாட்டார், மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருப்பார். ஸோ போதி தர்மர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நீ பண்ண நல்லது எல்லாமே வந்து ஒரு செல்ஃபிஷான காரணத்தில் இருக்குது. நீ பண்ண நல்லது வந்து உன் மனசுலேருந்து நல்லது பண்ணல, இன்னொருத்தன் ஒருத்தன் பசியை போக்கணும்னு நீ சாப்பாடு போடல, இங்கே எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வீடு இல்லாமல், அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நீ பண்ணலை. நீ வீடு கட்டினாலோ நீ சாப்பாடு போட்டாலோ நீ வந்து செத்ததுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போகவ, நீ வந்து லக்ஸூரியஸான ஒரு லைஃப்பை வாழலாம் அப்படின்னு நினச்சி தான் இதெல்லாம் பண்ணியிருக்கே தவிர உன்னோட ஆக்ஷன்ஸ் வந்து ஒரு ரியாக்ஷனை எதிர்பார்த்து இருக்கிறதுனால, உன் பாசிட்டிவ் ஆக்ஷன்ஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் ரியாக்ஷன் எதிர்பார்க்கறதுனால உன்னோட ஆக்ஷன்ஸ் வந்து உன்னை எங்கேயும் கூப்பிட்டுட்டு போகாதுங்கிற ஒரு பதில் சொல்கிறாரு. இதை யார்கிட்ட சொல்கிறாரு? எம்பரர் ஊ கிட்ட சொல்கிறாரு, சைனாவோட மிகப்பெரிய ராஜா கிட்ட. அண்ட் எம்பரர் ஊ அப்படின்னு சொல்கிறப்ப அவர் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ரூலராக வந்திருக்காரு, பல பேரை போட்டு தள்ளின கதையெல்லாம் இருக்குது. அவர்கிட்ட இதை சொன்னவர் சொல்கிறாரு. அப்படியே மொத்த கோர்ட்டே வந்து ஸ்தம்பிச்சு போய் நிற்குது. பட் எம்பரர் ஊ வந்து அட் that moment அவர் வந்து போதிதர்மர் முன்னாடி நீல் டவுன் பண்ணி என்னை ஒரு மாஸ்டராக நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி, என்னை சாரி என்னை வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக சேர்த்துக்கோங்க சொல்லிட்டேன். ஸோ அப்போ வந்து ஒரு பிளெஸிங் சீக் பண்ணுறாரு. அண்ட் அப்போலேருந்து எம்பரர் ஊவே வந்து போதி தர்மரோட ஒரு பர்டிகுலர் ஃபாலோவர் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்குது. இதுக்கப்புறம் போதி தர்மரோட கதைகளில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. He goes on to become a great sage. அங்கே வந்து நீங்கள் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா போதி தர்மர் பேரை சொன்னாலே எல்லாரும் மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் நிறைய நோய்களை போக்குறாரு, நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, ஊருக்குள்ளே எல்லாருமே அவரை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ பண்ணிட்டு இருக்கிற போதி தர்மர் வந்து இது வரைக்கும் நான் சொன்னது ரெண்டு டீச்சிங். உங்களுக்கு இவ்வளோ நேரம் இந்த கதையை கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு போதி தர்மர் பிடிக்குங்கிறதுனால போதி தர்மரோட எண்டை பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா படத்தில் ஒரு எண்டு கொடுப்பாங்களா, அதுக்கப்புறம் ஒரு கதை கண்டினியூஷன் இருக்குது, அதையும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். போதி தர்மர் வந்து அங்கே ஊர் மக்கள் வந்து கொன்னுடுறாங்க. எதனால கொல்றாங்க? அவர் இவ்வளோ பெரிய மகான், அவர் இங்கே செத்து போனால் இங்கே வந்து நல்லது, இந்த ஊருக்கே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவரை விஷம் கொடுத்து கொன்று அவரை புதைச்சி வச்சிடுறாங்க. ஆனால் போதி தர்மர் வந்து சாகிறதுக்கு முன்னாடி கடைசியாக சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு போகணும், என்னோட சொந்த ஊரான தமிழகத்துக்கு போகணும், காஞ்சிபுரத்துக்கு போகணுங்கிற ஒரு விஷயத்தை அவங்க டிசிபிள்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. பயந்து போன டிசிபிள்ஸ் இருந்துக்கிட்டு ஐயோ நம்ம மாஸ்டர் நம்மளை விட்டு போக போறான்னு நினச்சி அவர் வந்து விஷத்தை வச்சு கொன்று அவர் உடம்பை வந்து உள்ளுக்குள்ளே புதைச்சிடுறாங்க. இது நடந்து ஒரு மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷம் கழிச்சு போதி தர்மரை வந்து ஒரு பர்டிகுலர் டிராவலர், இந்த டிராவலர் வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு போயிட்டு ஒரு பர்டிகுலர் டிராவலர், அவர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு கிளம்பியிருக்காரு போதி தர்மர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு. அந்த ஒரு பர்டிகுலர் டிராவலர் வந்து இமயமலை கிட்ட வந்துட்டு இருக்கப்போ போதி தர்மரை பார்க்குறாரு. மூணு வருஷம் அவர் செத்து போனதுக்கப்புறம். So this is a story, again logical end கேட்காதீங்க. ஸோ இது வந்து ஒரு சைனீஸ் ஸ்டோரி. ஸோ அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த ஒரு டிராவலர் இருந்துக்கிட்டு, மாஸ்டர் என்ன நீங்கள் தனியாக போயிட்டு இருக்கீங்க? அவருக்கு இவர் இறந்ததே தெரியாது. ஸோ அவர் கேட்குறாரு, என்ன மாஸ்டர் தனியாக போயிட்டு இருக்கீங்க, அண்ட் காலில் என்ன ஒரு சப்பலோட போயிட்டு இருக்கீங்க?
நீங்கள் வந்து ஊரில் எவ்வளோ பெரிய செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க, இவ்வளோ தனியாக ஊரில் தனியாக இப்போ யாருமே கேட்காத ஆள் மாதிரி போயிட்டுருக்கீங்கன்னப்போ மாஸ்டர் இருந்துக்கிட்டு, நீ என்னை பார்த்ததை ஊரில் போய் சொல்லாத, நீ சொன்னேன்னா உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஏன் ஒரு செப்பல் இருக்குங்கிற கேள்விக்கான பதில் நீ மறுபடியும் திரும்பி போனதுக்கப்புறம் ஷாவோலினில் கிடைக்கும் அப்படின்னு, ஷாவோலிங்கிறது ஊர், ஸோ ஷாலினில் கிடைக்கும் அப்படின்றாரு. இந்த பையன் இருந்துக்கிட்டு மாஸ்டரோட பிளெஸிங்ஸை வாங்கிட்டு அவன் மறுபடியும் தன்னோட சொந்த ஊருக்கு போகிறான். போன இடத்துல வந்து முதல்ல மன்னன் கிட்ட போய் சொல்கிறான், மன்னா இந்த மாதிரி மாஸ்டர் வந்து தனியாக போயிட்டுருக்காரு அப்படின்ன உடனே மன்னர் இருந்துக்கிட்டு, என்ன பொய்யாடா சொல்கிறேன், என் முன்னாடி தான்டா எல்லாரும் கொன்னாங்க, அவரையே வந்து பின்னாடி தானே புதைச்சி வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு இவனை தூக்கி ஜெயிலில் போட்டுரு சொன்ன மாதிரி நடந்துருச்சு. அதுக்கப்புறம் இவன் வந்து கன்ஃபர்ஸ் பண்ணுறான், இல்லைங்க சத்தியமாக நான் அவரை பார்த்தேன், ஒரு சப்பலோட போயிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து அடிச்சு சொல்கிறான். இவன் வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்டபிளான ட்ராவலுங்கிறதுனால மன்னர் என்ன பண்ணுறாருன்னா, டே உன்னை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா புதைச்சி வச்ச இடத்துல இருந்து நான் மறுபடியும் அவர் வெளியே எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருந்தாங்களோ ஒரு மலைக்கு பின்னாடி, அந்த மலையில இருந்து அவர் மறுபடியும் எடுக்கிறாங்க, அந்த ஷாவோலின் அந்த இடத்துல. ஸோ மறுபடியும் அவர் வெளியே எடுக்கிறாங்க. வெளியே எடுத்து பார்த்தா அந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு சப்பல் மட்டும் இருக்குது, ஆள் அங்கே இல்லை. So again this is a story that is said in China. இது வந்து இந்த ஸ்டோரிக்கும் டீச்சிங்க்கும் ஒன்றும் பெருசாக ரிலேஷன்ஷிப் இல்லை. பட் அந்த மொதல் ரெண்டு ஸ்டோரியில் பயங்கரமான டீச்சிங் இருக்குது. என்னோட லைஃப்பில் வந்து எனக்கு பர்சனலாக ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், நம்மளுக்கே இது நடக்குதுன்னு கேட்குறப்ப அந்த நல்ல விஷயம் நான் நல்லது நடக்கணுங்கிறதுக்காக பண்ணல, எனக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக பண்ணல, எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு நான் பண்ணுறேன் அப்படின்னு தோணும். அதே மாதிரி ரெண்டாவது, தனியாக ஒருத்தன் ஓடுறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கூட சேர்ந்து எத்தனை பேரை கூப்பிட்டுட்டு போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு லெசன்ஸ் வந்து என்னோட வாழ்க்கையில் நான் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட்டேன். இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு இந்த வீக் ஆரம்பிக்கிறீங்க. ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஆறு நாள் உங்கள் கையில் இருக்குது. All the best, love you all. And Instagram, ட்விட்டரில் என்ன ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். Take care, bye, cheers.